Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி லைஃப்பில் டெய்லி நமக்கு கிச்சனுக்கு தேவைப்படுற சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஆங்கர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஆங்கர் எடுத்துக்கிறேன். ஒரு 5 கிளிப் எடுத்துக்கிறேங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்ப்போம். முதல்ல ஆங்கர் எடுத்துக்கலாம். எல்லார் வீட்லையும் இந்த மாதிரி துணி காய போடுற ஆங்கர் இருக்கும். அது வந்து பிளாஸ்டிக்கோ இல்லாட்டி அலுமினியமோ எதுவாக இருந்தாலும் ஓகே. இது நான் வந்து அலுமினியத்தில் எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் எந்த ஆங்கர் சில்வரில் கூட இருக்கும், எந்த ஆங்கர் இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்பு ஒரு 5 கிளிப் எடுத்துக்கலாங்க. அந்த 5 கிளிப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அந்த 5ம் அந்த கேப்புக்குள்ளே வர்ற மாதிரி மாட்டி விட்டுறலாம். மாட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மாட்டியாச்சு. இது வந்து சூப்பரான ஆர்கனைசருக்கு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இதை நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பசங்க ஸ்கூலுக்கு போட்டு போகிற ஐடி கார்டு, அப்புறமா டை எல்லாமே இருக்கும். அதை அப்படி அப்படியே தொங்க விடுறதுக்கு இதில் ஒன்று ஒன்றா தொங்க விட்டால் பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், மிஸ் ஆகாமல் இருக்கும். லப்பர் பேண்டு எல்லாமே இதில் தொங்க விட்டுக்கலாங்க. ஆங்கர் ஒரே ஒரு ஆணி இருந்தால் போதும். ஆணியும் இல்லாட்டி ஜன்னல்லையோ உங்களுக்கு எதில் ஒரு பிளேஸ் கிடைக்குதோ அந்த பிளேஸில் மாட்டி விட்டுக்குங்க. ஜன்னலில் கூட இதை மாட்டி விட்டுக்கலாம். லப்பர் பேண்ட் மாட்டிக்கலாம். நமக்கு அவசரத்துக்கு தேவைப்படுற பை, துணிக்கு நம்ம கடைக்கெலாம் எடுத்துகிட்டு போகிற பை எல்லாமே இதில் மாட்டிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து ஐடி கார்டு எல்லாமே உங்களுக்கு மாட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள். பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆங்கரில் நீங்கள் வந்து ரூமில் மாட்டி விட்டிங்கன்னா அந்த ஐடி கார்டு, இந்த டை எல்லாமே உங்களை கேட்கணுன்னு அவசியமே இல்லைங்க. அவங்களே அது பாட்டுக்கு எடுத்து மாட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கிளிப்பை வச்சு சூப்பரான ஈஸியான ஆங்கர் ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் பாத்திரம், வீட்டில் கிச்சனில் வச்சுருப்போம் பாருங்கள், பாத்திரம், அந்த வடிகட்டி, அந்த மாதிரி திங்ஸ் கூட இதில் மாட்டிக்கலாம். ஜன்னலை மாட்டி விட்டுக்கிட்டு இந்த கடை குட்டி குட்டி கடாயி அதில் கூட இது மாதிரி ஒரு 5 நம்ம போட்டிருக்கனால ஒரு 5 பொருள் இதில் மாட்டிக்கலாம். பாத்திரம் வைக்கிறதுக்கு செல்ஃபு கம்மியாக இருக்குன்னு நம்ம வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஒரே ஒரு ஆங்கர் இருந்தால் போதும். பார்த்தீங்களா எதெல்லாம் நான் மாட்டி வச்சுருக்கேன்னு. இந்த மாதிரி உங்ககிட்ட என்னென்ன திங்ஸ் மாட்டுற மாதிரி இருக்கோ அது எல்லாமே இதில் நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். கரண்டி கூட நீங்கள் மாட்டி விட்டுக்கலாங்க. ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு போகலாமா? நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே இரும்பு தோசைக்கல் வச்சுருப்பாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப நாள் நம்ம கழுவாமல் விட்டாலும் அந்த சைடெல்லாம் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகி அப்படியே பிடிச்ச மாதிரி ஆகிடும், அப்படி போயிடும். அப்படி ஆகாமல் இருக்க ஒரு 10 நாளுக்கு ஒரு வாட்டி நான் சொன்ன மெத்தடில் க்ளீன் பண்ணி சீசனிங் பண்ணி வைங்க. இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க.
கொஞ்சமாக வந்து லிக்விட் ஊற்றிக்கலாம். பாத்திரம் கழுவுற லிக்விடு தான், எந்த லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல. இல்லாட்டி சோப்பு பவுடர் இருந்தால் கூட அது கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா மாவு இருக்குல்ல, அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சிங்கன்னா அது கொதிச்சு வரும் பார்த்தீங்களா. அப்போ அப்படியே நீங்கள் சுற்றி நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு கத்தியோ தோசை திருப்பியோ வச்சு, நான் தோசை திருப்பி வச்சு தான் க்ளீன் பண்ணுறேன். அப்படியே சைடெல்லாம் அந்த இதை சுரண்டி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கு எல்லாமே வந்துடும். அப்படியே நீங்கள் கம்பி நார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடுப்பில் வச்சு அந்த ஹீட்லேயே அந்த கம்பி நார் வச்சு அப்படியே தேய்ச்சி விடுங்க. அந்த சைடெல்லாம் பிடிச்சிருக்க அந்த கரை கசடு மாதிரி இருக்கும், எண்ணெய் பிசு பிசு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிசு பிசுப்பு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பின்னாடியும் நல்லா தேய்ச்சிட்டு சோப்பு, நம்ம எந்த சோப்பு போடுறோமோ அந்த சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு அப்புறம் நல்லா கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்திருக்கு, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அந்த தோசைக்கல் துரு பிடிச்சி போயிடும். கழுவிட்டு நீங்கள் அப்படியே விடக்கூடாதுங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயிலை விட்டுக்குங்க. ஆயிலை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் ஆயில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுனா இப்போ நம்ம கழுவி வச்சதுக்கப்புறம் தோசைக்கல் துரு பிடிக்காமல் இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம தோசை ஊற்றுறப்ப ஒன்றுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. லைட்டாக ஒரு வெங்காயத்தை மட்டும் வச்சு தேய்ச்சிட்டு நீங்கள் தோசை ஊற்றிங்கன்னா தோசை அப்படியே பழமாக சூப்பராக எப்படி வந்ததோ முதல்ல அதே மாதிரி வரும். கழுவுன பிறகு மிஸ்ஸிங் நல்லா வரலன்னு ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், தோசை சூப்பராக வருங்க. நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தோசை எப்பவும் போல் புதுசு மாதிரியே வரும். எப்போவும் இதே மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுனால கல் பார்க்குறக்கு நல்லா நீட்டாகவும் அழகாகவும் புதுசு மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புளியெல்லாம் வீட்டில் ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ ஸ்டோர் பண்ணுறப்ப ஒரு மாதிரி பூச்சி கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா பூச்சி வண்டெல்லாம் வந்துடும். அந்த வண்டெல்லாம் வராமல் இருக்கக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கலாங்க. புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தாங்க போடுறேன். அப்புறம் கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்படியே நீங்கள் மாறி மாறி போட்டு நீங்கள் உப்பு எந்த டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணுறீங்களோ அப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. இப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால உப்பு இருக்கிறனால சேர்த்ததுனால அந்த ஒரு மாதிரி குட்டி குட்டி பூச்சி அந்த வண்டுலாம் கண்டிப்பாக வரவே வராது. நம்ம வந்து நிறைய ரொம்ப நாள் இப்போ ஸ்டோர் பண்ணிட்டோம்னா பூச்சி ஒரு மாதிரி பூச்சி பறக்கும் அந்த புளியிலேருந்து, அந்த பூச்சிலாம் வரவே வராது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கிறனால கண்டிப்பாக அந்த பூச்சி வராது. இந்த டிப்பு பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. அப்படியே என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அங்கே தூக்கி வச்சிடலாங்க.
நான் இன்றைக்கி வந்து ஜாரில் தாங்க போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக தான் புளி பிடிக்கும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் போட்டு காமிச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வெங்காயம் உருளைக்கிழங்கு வச்சுருப்போம். அதை என்ன பண்ணணும், ஒரே டப்பாவில் நம்ம ரெண்டும் போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. உருளைக்கிழங்கு நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுமே நல்லா கொஞ்சம் நம்ம பார்த்து தான் பொறுக்கி தான் எடுத்துகிட்டு வந்திருப்போம். இருந்தாலும் ஒவ்வொரு டைமில் நமக்கு வந்து கெட்டு போனது ஏதாவது வர சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வைங்க. வைக்கும்போது உருளைக்கிழங்கும் நீங்கள் வந்து வெங்காயமும் சேர்த்து வைக்கவே வைக்காதீங்க. அப்படி நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உடனே நமக்கு வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உருளைக்கிழங்கு கெட்டு போச்சுன்னா ஒன்று தெரியாமல் கெட்டு போய் இருந்ததுன்னா அதில் வர்ற பேட் ஸ்மெல் ரொம்ப ஓவராக ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல்லே நமக்கு என்ன கெட்டு போச்சுன்னு கண்டுபிடிக்க தெரியாத அளவுக்கு இருக்கும். அதனால் ஸோ உருளைக்கிழங்கா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வைங்க. வைக்கிறப்ப உருளைக்கிழங்கும் வெங்காயமும் சேர்த்து வைக்காங்க. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சோன்னா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நான் சொன்ன டிப் கண்டிப்பாக எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.